வாங்க. விஜய் யூடியூப் அவார்டு தராங்கல்ல, அதை வாங்க. அதை இன்வைட் பண்ணியிருக்காங்க. ஸோ போகிறோம். ஸோ போயிட்டு அதை முடிஞ்ச உடனே ஒரு மாதம் இருப்போம். ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு மீட் பண்ணலாம். பக்கம் தானே, ஆடுதுறை தானே, பக்கத்தில் தானே, மீட் பண்ணலாம். Yusuf hi, good morning Yusuf. Yusuf sir ஒரு லைக் பண்ணுங்கள் யூசப் சார். அனிதா என்னடா? ஓகே ஓகே ஓகேடா தங்கம். Prabhu good morning. S T R கமலுக்கு அப்புறம் என்னோட most favourite S T R Kamal sir தான் நம்பர் ஒன். அதுக்கப்புறம் எஸ்டிஆர் தான். இப்போ வரதில்ல வேற ரெண்டு பேரும். டக் லைஃப் செம்ம. நான் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கேன் வேற வீடியோ. அவ்வளோ உயிர். பிரவீன்ராஜ் வணக்கம் தங்கம். நாகஸ் நாகசுவாமி ஹேர் கொஞ்சம் ஃப்ரெண்டு வச்சுக்கோங்க. இப்போதைக்கு காலையில் தேவையில்லைன்னு நினைக்கிறேன். குட்டி Vijay thank you, good morning. ம்மா ஓகே ஓகே. நவீன்குமார் குட் மார்னிங்டா. அழகு அக்கா தேங்க்யூடா தங்கமே. யூசப் ஹாய். யூசப் கான் சி. அனிதா விஜய் ஆடுதுறை எந்த ஏரியா? அப்பு பிரியா செட் ஹாய்டா தங்கம். Thulasi Pavi your face so cute, தேங்க்யூடா தங்கம். தங்கம் துளசி அப்படியே ஒரு லைக் பண்ணுடா தங்கம். ஒரு தொண்ணூறு லைக்குக்கு ஒரு மூணு லைக் வேணும்டா செல்ல குட்டிங்களா, ப்ளீஸ்டா பட்டுங்களா. அப்போ புரிய சிரிப்பு இல்லாத வாழ்க்கை சிறகு இல்லாத பறவைக்கு சமம். உனக்கு அழகு சிரிப்பு உங்கள் புன்னகையோடு மலரட்டும். இனிய காலை வணக்கம். வணக்கம்டா தங்கம். எங்க இது போட்டாங்களான்னு பார்த்தா location so cute, thank you. Like போட்டேன், போட்டாச்சு. அப்பு பிரியா thank you. Appu தேங்க்யூடா தங்கம். அன்னைக்கு ஏதோ சொல்லிட்டேன்னு கோச்சிட்டு போயிட்டீங்களோன்னு நினச்சேன், திரும்பியும் வந்ததுக்கு thank you. Thulasi thank you. Your face so cute, thank you, thank you so much. Please ஒரு டூ லைக்ஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நைன்ட்டி லைக்ஸுக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்கள். ரீல்ஸ் வீடியோஸ் எல்லாம் போட்டிருக்கேன், போய் பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் வந்து இன்றைக்கி நான் நைட்டு ஹேர் கேர் பண்ணேன், நேற்று ஹேர் கேர் பண்ணேன். ரொம்ப சூப்பராக எஃபெக்டிவாக இருக்கும். இது எப்போதும் மந்த்லி ட்வைஸ் பண்ணுறது தான். அந்த வீடியோ போடுறேன் பாருங்கள், பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே ஃபேஸ் பிருந்தா உனக்கும் தாண்டா சொல்கிறேன். பிருந்தா, துல, பவி, அனிதா எல்லாருக்கும் சொல்கிறேன். இன்றைக்கி நான் வந்து நேற்று ஃபேஸ்க்கு ஃபேஸுக்கும் ஹேருக்கும் டூ இன் ஒன் பர்பஸ் தான் அது, நல்லாயிருக்கும். அந்த வீடியோ போடுறேன் பாருங்கள். ஹேரு சூப்பராக இருக்கும், நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். எனக்கு இது வந்து என் ஃபேஸே இப்படி தான் ஓகேவா. நான் முடிய வளர விட மாட்டேன். வளர்க்கணும்னு நினச்சினா எனக்கு நிறைய வளரும், வளராது, வளர்க்க விட மாட்டேன், கட் பண்ணிவிடுவேன் டூ மந்த்ஸ் ஒன்ஸு. ஸோ ரொம்ப ஹெல்த்தியாக, நல்லா சில்கியாக, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். நைட்டு வீடியோவில் நல்லா தெரியும் பாரு, அது கூட காயில் சரியாக நான் போடுற வீடியோ பாருங்கள். ஓகே ஓகே பிருந்தா, கண்டிப்பாக நீ இதை பாரு, ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும்.
Appu thank you Appu. Yusuf தேங்க்யூடா. ஜம்மு காஷ்மீரில் இருக்கீங்களா? Super super. நான் வரேன் அடுத்த வருஷம் லீவுக்கு. இந்த வருஷம் போகலான்னு இருந்தோம். ஆனால் இந்த வருஷம் வீடு கட்டிகிட்டு இருக்கேன், அனாவசிய செலவு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் இயர் பெரிய ட்ரிப் ஒரு டென் டேஸு. நிஜமா பிருந்தா போடுறேன் பாருடா. ஓகே பாருங்க. எல்லாம் வீட்டில் இருக்கிறது தான். ஃப்ளாக் சீட்ஸ் மட்டும் கடையில் ஒரு ஐம்பது ஒரு நூறு வாங்கிக்கோங்க. ரொம்ப ரேட்டு கம்மி தான் ஃப்ளாக் சீட்ஸு. அதர்வைஸ் அது வந்து இப்போ என் என் ஃபேஸ் நேற்றுலேருந்து இன்னும் நல்லா பிரைட்டாக வெள்ளையாக இருக்குல்ல, இன்னும் ஒரு நாலு நாளைக்கு இப்படி தான் இருக்கும். அது அப்படியே முடிக்கும் சேம் அப்படியே மூஞ்சி கழுத்து எங்கே பார்த்தாலும் தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப ஈஸி. பனானா, தயிர், கொஞ்சம் தேங்காய் எண்ணெய், ஃப்ளாக்ஸீட் ஜெல்லு, கார்ன்ஃப்ளவர் ஒரு ரெண்டு ஸ்பூனு, அவ்வளோதான். இதில் இன்னும் கொஞ்சம் சில ஐட்டம் சேர்த்துருப்பேன். அது எல்லாமே நம்ம கிச்சனில் இருக்கிறது தான். ஒன்றே ஒன்று ஃப்ளாக்ஸ் சீட்ஸ் மட்டும் ஒரு ஐம்பதோ ஒரு நூறோ வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா முப்பது ரூபாயோ என்னமோ தெரில, நூறு கிராமு வாங்கி ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டா டெய் ஒரு ஒன்றரை ஸ்பூன் ஒன்றரை ஸ்பூனு மா வாரத்தில் ஒரு மாதத்தில் ரெண்டு வாட்டி பண்ணாலே ஃபேஸ் நல்லா பிரைட்டாக இருக்கும். ஏன்னா பிம்பிள்ஸ்லாம் நிறைய மார்க் இருக்கும், பட் வந்துட்டு ரொம்ப பிரைட்டாக சூப்பராக இருக்கும். ஒரு ஒரு ஒன் வீக் வரலையும் இந்த பிரைட்னஸ் அப்படியே இருக்கும். ஹேர் கூட அப்படியே நல்லா சில்கியாக நல்லா பிளாக்காக ஸ்ட்ராங்காக கம்பி மாதிரி இருக்கும். நிஜமாக மந்த்லி ட்வைஸ்லாம் யூஸ் பண்ணால் இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஷாப்பிங் இல்லைக்கா. நண்பர்களே உறவுகளே சரிக்கா. ஓகே பிருந்தா, அனிதா ஓகே பாய்டா தங்கம். அம்மா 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 கிளம்புங்க. ஏய் எந்திரி, ஷூ போடுங்க. நான் போய் பசங்களை வேன் ஏற்றி விட்டுட்டு வந்துடுறேன். ஓகே, வேன் ஏற்றி விட்டுட்டு விளக்கு போட்டு ஒரு ஹண்ட்ரட் லைக்ஸ் கேட்டேன், ஒரு ரெண்டு லைக் கொடுங்க. நைன்டி லைக்குக்கு இன்னும் யாருமே போடல. வாயமுறி போகிற பைய போட்டுருக்கேன். என்ன என்ன என்னன்னு கேட்டேன்.